நானே அவனை எரித்து அந்த சாமரனை சொல்லக்கூடிய அஸ்தி உன் கரத்திலே கொடுக்கிறேன். நீ கொண்டு போய் எந்த கங்கையாவது கரைத்து உன்னுடைய ஏமக்கடனை செய்து கொள். அதனால கால்பணம் முழுதுண்டு கொடுக்க விடை கொடை விடையதை கொடுக்க நானும் அடி விடையதை கொடுக்க நானும் அடி வெட்டியான் அடிமை கண்ட
நா
தனையனாய் எனக்கு சேரும் வாய்க்கரசி எனக்கே தடையதை செய்தால் தண்டிப்பான் எஜமான் கண்டால் படைத்த துண்டு கால் பாலனை சுடுவாய் மாதே.
ஆ.
பெண்ணே, உனக்காக ஒரே ஒரு தியாகம் செய்யணும்.
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
அந்த நாள்லயே தள்ளுபடி பண்ணவன் யாருன்னா ஹரிச்சந்திரன் நான் தான். இந்த மயான தோட்டி தான் அந்த நாள்லயே தள்ளுபடி பண்ணுவேன். எனக்கு சேர வேண்டிய கால் பணம் முழுதுண்டு அது என் ஆண்டவனுக்கு சேர வேண்டியது. இந்த வாக்கரிசி, அது என் ஜீவனுக்காக என் வாயில போட்டாரு. அதை வேண்டும்னா நான் தள்ளுபடி பண்ணிடுறேன். ஏன்னா அது என்னுடைய பொருள். அடுத்தவங்க பொருளை தள்ளுபடி பண்றதுக்கு நான் ஆளு கிடையாது. அதனால கால் பணம் முழுதுண்டு எடு,
அதனால் இல்லை ஐயா,
கால் பணம் முழுதுண்டு கொடுக்க கதி இல்லை.
இல்லை இல்லை, முடியாது, கதி இல்லை,
சொந்த பந்தம், உற்றார் உறவினர், பதி
யாரும் இல்லை, இல்லை இருக்கிறார். ஆனால் தற்சமயம் உதவாத நிலையில் இருக்கிறார் ஐயா, உதவாத நிலையில் இருக்கிறார்.
கதி இல்லை. கதி இல்லைன்னா யாரு? தாய் தந்தை இல்லாத குழந்தை தான் கதி இல்லாத தருதலை. தாய் தந்தை இருந்தால் இப்படி தருதலை இடம் சுத்திக்கின்னு இருக்குமா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீ ஜனித்த நேரம் உன் தாயின் வயிற்றிலே நீ ஜனித்த நேரம் எப்ப கருவில இருந்து இந்த பூமியில நீ பொருந்தியோ அப்பவே தாய் தகப்பன் எடுத்து வாயில போட்டுக்கினேன். அதனால கதி இல்லை. உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் மாமை மச்சான் அக்கா தங்கச்சி எல்லா சொந்தமும் இருக்குது. சொந்தம் இல்லாத மனுஷன் உலகத்தில் யாருமே கிடையாது. ஓரியா யாரும் பிறக்கிறது இல்லை. தாய் தந்தையுடைய கிருபையால தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறகுது. அப்போ அது அனாதையா? இல்லை. தாய் தந்தை இல்லைன்னா அனாதை. சொந்த பந்தம் இருக்கிறாங்க. தாய் தகப்பனுக்கு சொந்த பந்தம் இல்லையா?
அதுபோல் யாருன்னா நம்ம வீட்டுக்கு இப்படி வந்தோமே, வீட்டுக்கு பார்த்துட்டு போனோம், அக்கா வீடு இருக்குது, மாமன் வீடு இருக்குது, அக்கா வீடு இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு வருவாங்க. அது யாருன்னா பார்த்துட்டு வயது வந்து வீட்டாண்ட அக்கா வரடி உன்னை பார்க்கறதுக்குன்னா அவ வர நேரத்தில் கதவை டமான்னு சாத்திட்டு மூணாவது வீட்டாண்ட போய் உட்காந்துங்கன்னா சொந்த வரமா பார்த்துட்டு போகலான்னு வரவங்கள வாமா கஞ்சி தண்ணி இல்லைன்னா கூட பச்சை தண்ணி கொடுக்கணும். வந்த விருந்தாளிக்கு முதல்ல தண்ணி கொடுத்து வாங்க. எப்போ வந்தீங்க, இப்போதான் வரீங்களா, தண்ணி சாப்பிடு. அப்படி இருந்தால் சொந்த வந்து அப்புறம் 1008 பேசிக்கலாம். அங்கே வரும்போதே கதவு சாத்தினா சொந்தம் இருக்குமா? நம்ம என்னமோ கேட்கறதுக்கு வந்து இவன் கதவு சேர்த்துட்டு மூணாவது வீட்டான போட்டானே அவன் சொந்தம் பறந்து போயிடும். அதனால சொந்த பந்தம் இல்லை. தாய் தகப்பனே இல்லாதப்போ சொந்த பந்தம் என்ன மாதிரி அதுவும் இல்லை. பதி இருக்கின்றார், இருந்த அவருடைய உதவியை பெற முடியாத நிலைமை. ஊரறிய உலகமறிய பெரியோர்கள் முன்னிலையிலே அக்னி சாட்டியா அருந்து சாட்டியா மணமேடையிலே பெரியோர்கள் வாழ்த்து முழங்க தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்து முழங்கி திருமாங்கல்யத்தை கட்டி கடைசி வரையிலும் உன்னை கைவிட மாட்டேன், உயிருள்ள வரை உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு தான் கரம் பிடிக்கிறான். அப்படி கரம் பிடிச்சுமே ஒரு குழந்தை செத்து போனாக்கா தாய்மார்கள் பஞ்சம் வரலாம் நாட்டில். அப்படி பஞ்சம் வந்தால் கூட சரி, ஒரு அரைப்படி அரிசி எடுத்து போட்டு வைக்கணும். ஏன்னா இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்கிறது யாருக்கும் தெரியாது. மழை பொழிவதும் குழந்தை பிறப்பதும் ஒரு மனிதன் இறப்பதும் மகாதேவனுக்கே தெரியாதியா. திடீர்னு ஒரு சந்தர்ப்பம் ஆகி போச்சுன்னா அது வாக்கரிசி வரும். ஆனால் பக்கத்து வீட்டுக்கு கேட்டால் அவசரத்துக்கு கொடுத்துருவாங்க. ஒரு சண்டை வரும்பொழுது அடிப்பொடி வெக்கத்தவளை உன் புள்ள செத்து போச்சு, வாக்கரிசி கூட வழி இல்லை, என்னட்ட வந்து மொழி போடுறேன்னு சொல்லி காமிச்சுருவான். அதனால தான் பஞ்சம் வந்தாலும் எல்லாத்தையும் விற்றா கூட சரி, ரெண்டு பொருளும் விற்க மாட்டாங்க பெரியவங்க. அளக்கிற மரக்காயும் படியும் மட்டும் விற்க மாட்டாங்க, மற்றதெல்லாம் விற்பனை பண்ணலாம். அப்படி சந்தர்ப்பம் வந்து வாங்கி போடணும். இப்படி கால் பணம் முழுதுண்டு வாக்கரிசி இதை கூட கொடுக்க முடியாத நிலைமையில நம்பி வந்தவளே இப்படி அனாதையா அம்போடு விட்டு போகிறான். அந்த பாவி எப்பேற்பட்ட பாவியா இருப்பான், நல்லா இருப்பானா அந்த பாவிய? போன வழி திரும்புவானா? பெரியவங்க திட்டுறாங்களே, அது தப்பே கிடையாது. பெண்ணே, கதியில்லை சுத்தமில்லை, கதியில்லை சுத்தமில்லை, கெட்டிட வகையும் இல்லை, பதி இல்லை என்று என் முன்ன பதட்டமாய் உரைத்த போதே.
ஆ
ஆஹா, அடடா, ஐயோ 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 ஐயோ, ஆஹா, ஜகதால கில்லாடிடாய்வா, மகா கைகாரி, இவ்வளவு போல ஜாலிக்காரி நீலிக்காரி உலகத்துல பார்க்க முடியாது. என் மதிதனில் உணர்ந்தேன், என் மதிதனில் உணர்ந்தேன், நீ மகா ஜாலி நீலி என்று சதி மிகு தாலிகளை தந்து. பெண்ணே, இந்த உலகத்தையே நிலை பேசுகின்ற அளவிற்கு ஒருவர் முகம் ஒருவர் கண்ணுக்கு தெரியாத இந்த இருட்டிலே உன் கழுத்தில் இருக்க தாலியானது என்னவோ ஜொலிக்கிறது. அந்த தாலியை விற்றாயிலும் கால் பணம் உனக்கு உண்டு.
என்ன காலம் இந்த காலம் எந்த நீதி வந்த கோலம் அண்ணனே காசியில் வாழோ ஆதியே விசாலாட்சி தாயே என்ன காலம் இந்த காலம்
எனக்கு வந்த கோலோ.
தேவே மூவர் தீர்த்த தேடினோம் கண்ணீர் காண போடியே முத்தையின் தாலி ஓஹோ கோட்டிகளை காட்டி என்ன காலம் காலோ.
எனக்கு வந்த கோலோ.
அம்மா கன்னிகா பரமேஸ்வரி தாயே, காஞ்சி காமாட்சி அன்னையே, மதுரை மீனாட்சி தாயே, தேவர் மூவர் யாரும் காணக்கூடாது மாங்கலித்தை இந்த பிடம் சுடும் புடையல் ஈசன் வெட்டியார் இவன் கண்ணுக்கு புலப்படம் செய்துவிட்டான். ஐயோ, என்னம்மா சோதனை அம்மா, இது என்னம்மா சோதனை அம்மா.
அரகரா மகாதேவா, முக்கன் படைத்த முதல்வா, மூலாதார பொருளி எம்பெருமானி ஜெகதீசா, தேவர் மூவர் யாவருக்கும் தென்படாத திருமாங்கல்யம். இந்த வெட்டியான், இந்த புடையன், இந்த நீச்சன் கண்களுக்கு தெரிந்துவிட்டது. ஒரு வேளை என் மனைவி சந்திரமதியாக இருப்பாளா? இல்லை என் மகனா இருப்பான். நான் எப்பேற்பட்ட இடத்துல
சைலன்ஸ்
பாலாறும் தேனாரும் ஓடுற வேதியர் இடத்துல வித்துட்டு வந்துக்கிறியா? வித்துட்டேன், 10 அறிஞ்சு போச்சு. அடமானம் வச்சாதாயா நம்மள்த மோகனம் மோகனம்னு சொல்லி கிடப்போம்.
Silence silence.
வித்துட்டா அது அடுத்தவன் பொருள். நம்ம கிட்ட இருக்கிறத நாளைக்கு ஒருத்தவங்கிட்ட, அது இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தங்கிட்ட. ஆனா தேவர் மூவர் யாவரும் தென்படா திருமாங்கல்யம் இந்த புலையனுக்கு தெரிந்துவிட்டது என்று இஷ்ட தேவதையெல்லாம் வழிகொண்டிருக்கிறார்கள். அழகரா மகா தேவா, நான் ஐயா புலையை, நானா நீச்சை, நான் ஐயா புலையை.
என்ன பேசுறேன்னா
ஆண்டவா, நான் எப்படி புலையனானேன் தெரியுமா ஐயா? ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல,
ஆதியிலும் புலையனல்ல, சாதியிலும் புலையனல்ல,
ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல, நீதியிலும் புலையன் அல்ல, வாதியிலும் புலையனானேன் ஐயனே ஐயனே ஐயனே.
ஐயனே ஐயனே.
செங்கோலை நான் இழந்தேன், செத்தமாடு அறுக்கலானே.
செங்கோலை நான் இழந்தேன், செத்த மாட்டை அறுக்கலானேன்.
செங்கோலை நான் இழந்தேன், செத்தமாடு அறுக்கலானேன். உடையனுக்கால் பிடித்தேன், உடையனுக்கால் பிடித்தேன். ஐயனே ஐயனே
ஐயனே.
ஐயா, நான் மன்னனாக விட்டு வந்த பொழுது என்னை தேடி வந்தோர்க்கெல்லாம் இல்லை இல்லை என்று வருவோர்க்கெல்லாம் வாரி வாரி கொடுத்த கருமையா, வாரி வாரி கொடுத்த கருமாயிட்டி இந்த கரத்தினால் அத்தனை இழந்து வெள்ளி பணம் கேட்டவர்க்கே அள்ளி அள்ளி கொடுத்த கையா,
அள்ளி என்னை கொடுத்த கையான்
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா, கொள்ளி காசு வாங்காதானே, கொள்ளி காசு வாங்காதானே. ஐயனே ஐயனே ஐயனே.
ஐயனே.
அப்படி வாரி வாரி கொடுத்த சிவந்த கரம் ஐயா. அப்பேற்பட்ட கரத்திலே ஒருவனுக்கு அடிமைப்பட்டு நான் கொள்ளி காசு வாங்கி ஜீவனம் பண்றையா. என்னை பார்த்து புலையன் என்றாரே, உண்மை. நான் புலையன் தான் ஐயா. நான் நீச்சந்தான், நான் புலையன் தான். நான் எந்த வகையில புலையனானி? அந்த கலைவாணியே அவருடைய நாவிலே வந்து குடிகொண்டுதான் என்னை பார்த்து புலையன் என்று சொல்லியிருக்கிறாய். நான் எப்படி புலையனானேன் தெரியுமா ஐயா? பத்தினியை விற்ற பாவி பாலனை கைவிட்டாரோகி. பத்தினியை விற்ற பாவி பாலனை கைவிட்டாரோகி. சத்தியத்தை காத்த பாவி, சத்தியத்தை காத்த பாவி, சண்டாள துரோகி. என்னையே நம்பி வந்தாரே என்னுடைய மனைவியார் சந்திரமதி தவமாக தவமிருந்து பெற்றெடுத்த என் மகன் லோகிதாசனை நான் பட்ட கடனுக்காக அவர்களை விட்டு நான் கொடுத்து விட்டேன். தரக கூலிக்காக தானே இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அடிபட்டு கிடக்கிறேன். என்னாலதானே இந்த நிலைமை. அந்த வகையில் தான் ஐயா நான் புலையனாகிறேன். எப்ப கட்டிய மனைவியும் எவன் ஆதரிக்கலையோ,
Silence, silence.
தாய் தந்தையே கட்டிய மனைவியே தாயே அவதூறுவா எவன் பேசுறானோ அவன் அப்படி திட்டிட்ட பிறகு அவங்க கையால் சோறு வாங்கி சாப்பிடக்கூடாது. சுடுகாட்டில் போய் அவனே படுத்துக்குவான் பல நோய். அதனால அந்த வகையில் தாயா நான் பாவி. என்னடா இது, பெண்ணாக பிறந்தவள் இவளுடைய திருமாங்கல் என் கண்ணுக்கு தெரிந்து விட்டதே என்பதற்காக வாய்க்கு வந்தவாறு பேசினார். அதை நினைத்துக் கொண்டால் முடியுமா? பெண்ணை தாலியை கண்ணெழுந்த தவைக்குறாய் தழகுகின்றாய்.
ஐயா,
ஆ
தாலியை கண்டெடுத்து தவைக்குறாய் தழகுகின்றாய். நீலி போல் என் முன்னே வந்து நின்றுக்கே புலம்புகின்றார்.
ஆ
சீலிமா தேவி தன்னை, சீலிமா தேவி தன்னை நினைத்துமே வருந்துகின்றார். பாவினி யார்தான் இந்த பாலனும் யார்தான் பகுருவாய்.
பகருவாயே.
பெண்ணே, நீ யார், இந்த பாலன் யார்? உடனே எனக்கு எடுத்து கூறு.
ஐயா, யார் என என்னை அன்புடன் கேட்டேன்.
வீரபாகுவினா விளம்புவேலையா அந்த கண்ணமா புரியை காத்திடும் அரசல்
கண்ணமாபுரியை அரசன்
நன்னரும் தவத்தால் இந்த பாவி நான் உதித்தேனே என்னுடல் கூடவே இந்த எயிலூரும் தாலியோ உன்னதமாகவே ஓங்கி வளர்ந்தது.
தவத்தா ஐயோ கூடவே தாலியோ உன்னதமாக ஐயோ அண்டவா
அந்த அயோத்தியை ஆண்ட ஹரிச்சந்திர தீரர் வியோத்மா என்னை வேண்டிய மணந்த
ஐயோ மகனே லோகிதாராயப்பா ராஜா சூரிய மறைவிலானே தோற்றியே மறைந்து போச்சு.
போச்சோ
காருடல் தனிலே இந்த கவசங்கள் சூதுக்குள்ளாச்சோ.
ஆ மகனே
கோரினான் பெற்ற பாலே இந்த குமரையும் மாட்டிடாமல்
ஆ
பாருள் தன்னில் பாம்பு கடித்துமே இறக்க வையோ.
வா மகனே.
மகனே லோகிதாசா, என் கண்மணியே, என் ராஜா, என் குலம் குழந்தி, என் கோமேதகமே, என் குலமிழங்க வந்து பிறந்த என் மகனே, தவமாக தவமிருந்து பெற்றெடுத்தீரடா. அப்படி பெற்றெடுத்து பாயும் பாம்புக்கா உன்னை இறை கொடுத்து ஆண்டவா.
ஐயா பேசாதீங்க ஐயா.
மகனே, பள்ளி பருவத்திலே துள்ளி விளையாடும் என்று என் மகனை இப்ப பிணமாக பார்க்கிறேன் அப்பா, பிணமாக உன்னை பார்க்கிறேனே. நான் பட்ட கடனுக்காக தன்னையும் தாயும் விட்டு விட்டார் என் தந்தை என்று மீண்டும் என் முகத்திலே விழிக்க கூடாது என்று போய்விட்டாயடா மகனே, போய்விட்டாயா. நான் இறந்து விட்ட பிறகு எனக்கு கொல்லி வைப்பாய் என்று நினைத்தீரடா, கொல்லி வைப்பாய் என்று நினைத்தீர். கடைசியில் நீ இறந்து இந்த பாவி, இந்த சண்டாள, இந்த சதிகார பாவி, கடங்கார தாயி என் கரத்தால் கொல்லி வைக்க காலமாகிவிட்டது அப்பா, காலமாகிவிட்டது. கண்ணே சந்திரமதி,
சுவாமி, ஐயா,
கண்ணே, ஐயோ
குறையே உன்னை குறையனாக செய்தார்.
பாடும் பிரமை.
துறையே உன்னை நானோ பாழும் பிரமல்.
சொல்லுலகரசன் அள்ளும் மகளும் சொல்லுலகரசன் அள்ளும் மகளும் அண்ணாவாடி போன பள்ளி
துறையே உன்னை புலையனாக செய்தானோ இந்த பிரமல்.
எதற்காக இப்படிப்பட்ட நிலைமை இறைவா?
கண்ணே சந்திரபதி, இந்த பாவியை மன்னிச்சிடுமா?
சுவாமி.
இந்த பாவியை.